ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து லவ்வர்ஸ் டேங்க, அதாவது வந்து காதலர் தினம். எப்பவுமே வந்து லலிதாவுக்கு எதனா ஒரு gift பண்ணிகிட்டே இருப்பேன். இன்னைக்கு என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ லலிதாவுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கு அந்த பொருள், இருந்தாலும் வந்து நான் போயிட்டு கடையேறி லலிதாவுக்கு அந்த gift வாங்கி தரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. லலிதா வந்து எனக்கு ஷர்ட்டு இந்த மாதத்துலேயே நிறைய வாங்கி கொடுத்துட்டா, ஷர்ட்டு வாங்கி கொடுத்துட்டா. அப்புறம் வந்து போன காதலர் தினத்துக்கு வந்து எனக்கு வந்து கம்பல் போட்டா, அப்புறம் செயினில் வந்து டாலரு அதையும் போட்டா. எங்கள் டாலர் காட்டு லலிதா, இந்த பாருங்க டாலரு.
இதோ மாமா
இந்த டாலர் வந்து காதலர் தினத்துக்கு தான் போட்டது. அப்புறம் வந்து கம்பல் இதுவும் அதில் வந்து லலிதா எனக்கு கிஃப்ட் பண்ணா. நான் வந்து இன்னைக்கு வந்து காதலர் தினத்துக்கு வந்து லவ்வர்ஸ் டேக்கு வந்து லலிதா வந்து சூப்பரான ஒரு கிஃப்ட் எடுத்து தரலான்னு இருக்கேன்.
என்ன கிஃப்ட்னு தெரியலையே.
ஆமாம், அதனால நானே வந்து கடைக்கு வந்து நான் எடுத்து தரலான்னு நினைக்கிறேன். ஆட்டோவும் புக் பண்ணிட்டேன், ஆட்டோ வந்துச்சு.
என்ன ட்ரெஸ்ஸாப்பா?
ட்ரெஸ்ஸு இல்லை, நீ வா, நீ அங்கே போய் பார்க்கலாம்.
ஆ சரி,
நீங்களும் வந்து எங்கள் சேனலில் புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்பதான் என்னென்ன பண்றோம்னு தெரியும் உங்களுக்கு.
ஆமாம், சரி சரி, ஓகே, போகலாம் லலிதா.
ஆ போலாம்.
ஸ்ரீவாணி சூப்பரா
செம்ம தூக்கம் ஸ்ரீவாணி. ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து கடைக்கு இட்டுன்னு போயிருக்க போறாங்க. என்ன கடைக்குன்னு தெரியல, ஒரே சஸ்பென்ஸா இருக்கு. லவர்ஸ் டேன்றதுனால எப்பயுமே லலிதாவே கிஃப்ட் கொடுத்துன்னு இருப்பாளா, இன்னைக்கு நான் கொடுக்குறேன்ட்டு அவரே கூட்டின்னு போற.
சரி, லவ்வர்ஸ் டே உங்களுக்கு பொண்ணே தரானா நாங்களே இருந்தாமா அப்பா எனக்கு எத்தே தர மாட்டேங்கிறேன்.
ஆ ஆ நீங்க அரேஞ்ச் மேரேஜ் தானே?
இருந்தா கூட இருந்து தரணும் இல்லையா?
ஆ கேளுங்க அவளைய.
அத்தை பொண்ணு இல்ல, மாமா பையன் இருந்தா
இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை வாரம் ஆகட்டுமா?
தருவாரு, ஒன்னும் தர மாட்டாரு.
இன்னைக்கு பா இன்னைக்கு பாருன்னா வாங்கி தராரு மட்டும் பாரு உனக்கு.
இல்ல எங்கேயோ கடைக்கு இட்டுன்னு போறேன்ட்டு எங்கப்பா இட்டுன்னு போயினுங்கிற?
ஸ்ரீவாணி விளையாடுறதுக்கு கூப்பிட்டு பார்த்து பூங்காவுக்கு போறேன்.
ஓ பூ,
ஆமா, ஸ்ரீவாணியும் கூட்டிட்டு போய் விளையாட காட்டணும்ல.
ஓ அப்படியா, சரிப்பா.
ஆமா,
இல்ல அதான் என்னை இட்டுன்னு போறேன் நீ கடைக்கு, அதனால கேட்டேன்.
ஃபர்ஸ்ட் பூங்காவுக்கு போயிட்டு அப்புறம் அங்க போலாம்.
சரி ஓகே டன்.
எவ்வளோ டிராஃபிக்
ஃபுல்லா டிராபிக், இந்த டிராபிக்லயே போயிட்டு இருக்கோம். மார்க்கெட்டு நம்ம வரோம்ல மார்க்கெட்டு.
படப்பா.
ஏய் அது யார் அது யாரு கூட தெரியாது.
ஆ, இது கூலிங் பேக்குப்பா.
நீமா ஸ்ரீவாணிமா இங்க பாரு, இங்க பாரு.
சிவானி அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
ஏ ஸ்ரீவாணி இங்க பாரு. அவ்வளவு சீக்கிரம் தூங்கி எழுந்துட்டா ஸ்ரீவாணி.
நானா பார்க்கிங் வந்திருக்கீங்களா? ஹாப்பியா? அப்பாக்கு டி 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 தலைவ.
முத்தா குத்துரு, அப்பாக்கு முத்தா குத்துரு.
ஐயோ வெக்கத்தோ.
ஆ சரி வாங்க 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 வாங்க. ஸ்ரீவாணி இறக்கி விடுப்பா, கீழே இறக்கி விடுப்பா.
தூக்கிட்டு வந்து அங்கே உட்காரம்மா கமல.
சாய்வாரு பின்னாடி. இங்க பாரு அம்மா, நீ விளையாடிட்டு இருக்கியா? நான் போய் அப்பா உட்கார வச்சுட்டு வந்துடுறேன். ம் சரி. ஸ்ரீவாணி பூங்கா வந்துக்கிறீங்களா? நீ ஆயா தாத்தா அப்பாலாம் பாருப்பா.
தள்ளு ஜோரா தள்ளு ஜோரா தள்ளு.
இங்கேருந்து அந்த லாங்ல ஆட்டோல தாங்க மாமா உட்காந்துட்டு இருக்காரு.
மேலே மேலே.
அம்மா நாங்க இங்க விளையாண்டுக்கிறோம்.
என்னம்மா? ஆ
அப்படியே பாருங்க அப்பா வாங்க அங்க ஆடுனுக்கிறாரு, ஊஞ்சல் ஆடுனுக்கிறாரு.
அவரும் ஞாபகம் வருது என்னவோ ஊஞ்சல் ஆடுறதுக்கு ஊஞ்சல் ஆடுனுங்கிறாரு.
அவரு எம்ஜிஆர் பாட்டு பாடுனுக்கிறாரு.
என்ன பாட்டு
என்னது யோரம் வீசுது காற்று புயலாக வருவது நேற்று அப்படின்னு.
பாடுறா? ஆ
இவ இல்லைன்னா நல்லா ஸ்பீடா ஆடலாமா? இவ உக்காந்துக்கிறாளா, ஆட முடியலம்மா, இறங்க மாட்டேன்றா.
அவ இறங்க மாட்டேன்றால. அம்மா போற அங்க போற.
இப்ப நான் உக்காரத்துக்கு வந்துட்டேன் பாருங்க. ஸ்ரீவாணி பாப்பா வர போறா பாருங்க. ஆ வந்துட்டான் தாத்தா. இப்போ தாத்தாவும் ஸ்ரீவாணியும் அரே குதிக்கிறா. அதுக்கு முன்ன இதுல எல்லாம் பயப்படுவா இல்லப்பா. ஸ்டார்டிங்ல வரப்போ பயப்படுவா ஸ்ரீவாணி பாப்பா.
இருமா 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 இருமா.
இப்போ யார் தூக்குது? ஐயோ யார்கிட்ட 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 ஏதோ கொஞ்ச நேரம் விட்டு விளையாடணும். என்ன விளையாடணும்? சர்க்கஸ் விளையாடணுமாங்க. ஆ போலாமா? ம்
பானிபூரி சாப்பிட வந்துக்கிறேங்க.
நான் சாப்பிட்டுட்டேன்.
ரொம்ப நாளாச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டு.
இது ஒரு பொறி குத்தா வானாமா, அதுல தொட்டு கொடுக்கணுமா ரசத்துல.
ம் ரசத்துல.
இந்தா இந்தா. ஓஹோ, இப்ப நீ தானே கேட்ட தண்ணியா?
ம்
எப்படி சாப்பிட்ட
சூப்பரா இருக்குப்பா. எனக்கு பொரி போடாதான் பிடிக்கும், அதனால தான் நான் பொரி போடாத சாப்பிடுங்கிறேன்.
சிவானி? ம், சிவானி தான்.
ஊதி குடிமா, ஊதி குடி. ஆ குடிச்சு பாரு.
பொறுமையா.
வீடியோ பார்க்குறவங்க யாரும் நினைக்கிறாங்க இவங்க மட்டும் பொரி பானிபூரி சாப்பிட்றாங்க.
என்னண்ணா நகை கடைக்கு இட்டுன்னு வந்து நிறுத்தி இருக்க?
ஆமாப்பா,
என்ன?
உனக்கு சர்ப்ரைஸா இருக்கனால தான் நகை கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, அவன் எனக்கு முதல்ல சொல்லிட்டான் குழந்தை.
ஆ, உனக்கு
அப்படியா? அப்ப நான் தான் லேட்டா?
ஆமா ஆமா, உள்ள வந்து
சரி, என்ன எடுக்குது?
உள்ள வந்து பாரு,
பாரு, உனக்கு என்ன வேணுமோ, உன்கிட்ட என்ன இல்லையோ அந்த பொருள் நீ வாங்கிக்கோ.
ஆ நான் கொலுசு தான் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்.
சரி ஓகே, கொலுசு வாங்கிக்கோ.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, உனக்கு என்ன
ஓகே சரியா? சரி,
நீங்க?
பிடிச்சதோ.
நான் இங்கே இருக்கிறேன். ஏன்னா நீ என்னை தூக்கிட்டு போகணும் உள்ள, எதனா கஷ்டமா இருக்குல்ல, நான் இங்கே இருக்கிறேன்.
என்னம்மா?
அம்மா கூட்டின்னு போ. அம்மா அவள் அவளுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க கொடு.
ம் இந்தானேண்ணா எடுத்து குத்துறேண்ணா.
ஓகேவா? ஆ சரி, லதா கிளம்பு.
நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா லால் தங்கநகை மாளிகைக்கு தாங்க வந்திருக்கேன். மாமா வந்து லவர்ஸ் டேக்கு வந்து கிஃப்ட் எடுத்துக்கோன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் வந்து ஸ்ரீவாணி சொல்கிறா. பேசிட்டீங்களா? இப்போ நான் பேசிட்டோமா? ம் சரி. மாமா வந்து சஸ்பென்ஸாக கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தா நகை கடைக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. சரி நகை என்ன நான் நகை கடைக்குன்னா இல்லை நீ உள்ளே போய் உனக்கு கொலுசு அரைஞ்சிச்சுனால அதில் கொலுசு பார்த்துக்க, உனக்கு ரிங்கும் வேணாம்னா ரிங்கும் வாங்கிக்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வேறு கேட்டிருந்தீங்க, அக்கா நாங்கள் ஆன்லைனில் வாங்கலான்னு இருக்கோம், ஆனால் வந்து எங்களுக்கு ரிங்கே நீங்கள் காட்டவே இல்லை. நீங்கள் பாருங்கள் ஃபுல்லாக ரிங்கு எல்லாம் வந்து நியூ மாடல் தான், நிறைய வெரைட்டி இருக்குது மாடல்.
அதுவும் காட்டு.
ஆ காட்டுங்கம்மா அப்படியே. நியூ மாடல் தாங்க பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அது எல்லாமே வாங்கணும்னு தான் இருக்கு, ஆனால் காசு வேணுமே.
எல்லாமே வாங்கினா வாங்க முடியுமாம்மா?
இந்த மாதிரி தான் நான் ரிங்கு எடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்கும். எது கிடைச்சாலும் கிடைக்கும், இந்த நடு விரல் இருக்கு வந்து ரிங்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது கூட லூஸாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஆனால் தனிக்கு யூஸ் தானே இது?
தாராளமாக போடலாம்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோதிரம் தான் நான் எடுத்திருக்கேன். அப்படியே பாருங்க.
ஓ, ஸ்டோன் ஐட்டம் தான் இருக்கு ஃபுல்லாக.
ம்.
ம் ஆனால் இந்த மாதிரிலாம் நல்லா இருக்குமா?
போடலாம், அழகாக தான் இருக்கும்.
இது நான் பெருசு, இதோட பெருசு போட்டிருக்கிறேன்.
இது பெருசு பெருசு நல்லா இருக்கு. மூணு கல் இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் இது கல் இல்லை இல்லைங்க பிரதர், கல் இல்லை.
ஆ, எனாமல் எனாமல்.
திடீர்னு கைட்டுனா கூட கழட்டி வைக்கலாம்.
அது காட்ட முடியலையா?
ஆ, அது டைட் ஆகுது.
சரி சரி, இது எவ்வளோன்னு பார்த்துக்கோ.
ஓகே, இது ஓகே. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரிங்கு பார்த்தாச்சு, ரிங்கு வாங்கியாச்சு. இப்போ வாங்க போய் கொலுசு வாங்கலாம். கொலுசு அங்கே போய் எந்த பட்டா
கொலுசா வாங்கிக்கிறேன், சைடு கம்பலை தொலைச்சிட்டேன், அதுவும் எடுத்துக்கிறேன்.
வா, நான் தொலைங்கள, மாமா வந்து விளையாட்டுக்கு கடிச்சாங்க, அதனால கீழே எங்கேயோ வந்துச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் தொலைச்சிட்டான்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து கொலுசு வாங்கலான்னு என் கொலுசு பழைய கொலுசு மாத்த வந்தம்மா, அவ்வளோ சீக்கிரம் ஸ்ரீவாணி போய் உடனே ஓ என்னன்னு கேட்டால் கொலுசு வேணுமா, எவ்வளோ போ. இது திருகாணியில இந்த கொக்கி மாடல் தான்.
சத்தம் வராது இல்லை?
சத்தம் இல்லை, டிசைன் தான் பார்க்கணும்.
டிசைன் தான்.
நிறைய கொலுசு இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. எது வாங்குறதுன்னே தெரியல. சரி கொடுத்துடலாமா இங்கேயே? ம் சரி. ஆஹா வேணாமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு நாலு டிசைன் எடுத்திருக்கேன். எனக்கு எந்த டிசைனுன்னு தெரியல, ஆனால் நாலுமே நல்லா இருக்கு. மாமா நாலுமே வாங்கி கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். வாரத்தில் ஒரு டிசைன் போட்டுக்கலாம்.
நாலுமே நல்லா இருக்குதுல்ல? ரொம்ப பிடிச்சிருக்குது இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருக்குது. இது மூணும்.
அப்படியா? ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொலுசு இதுதான் என்னோட கொலுசு. அறந்துடுச்சு. இங்கே பாருங்க, இங்கே தான் விட்டுடுச்சு கொலுசு ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, இங்கே தான் விட்டுட்டு இருக்கு இந்த கொலுசு. சரி போட்டுன்னு இருந்தால் இன்னும் அறந்து விழுந்துடும். நான் மாமாட்ட கேட்டிருந்தேன், அவங்க வந்து எனக்கு கொலுசு வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாடலும் வாங்கியிருக்கேன். மாடல் சூப்பராக இருக்குது. இது மாடல் சூப்பராக இருக்குது. ஆனால் ரேட்டும் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. கிராமுக்கு ஏற்ற மாதிரி தானே இங்கே. ஆனால் இந்த மூணு டிசைன் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா மூணும் ரேட்டு சொல்லியிருக்காங்க. எது எடுக்கணும்னு நம்ம தான் செலக்ட் பண்ணணும். என்னம்மா எது எடுத்துக்கலாம்?
ஆமாம்,
இது எடுத்துக்கலாமாம்மா?
எடுத்துக்கம்மா, இதுதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
டிசைன் நல்லா இருக்கு.
டிசைன் நல்லா இருக்கு. சரி இருங்க.
ஓ,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எடுத்திருக்கேன். டிசைன் நல்லா இருக்குன்னு அம்மாவும் சொல்லியிருக்காங்க, எனக்கும் பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாடல் வீட்டில் போட்டுக்கிறதுக்கு.
வீட்டில் போட்டுக்கிறதுக்கு சிம்பிளாக இருக்கு.
இந்தாங்க சிஸ்டர், இது எடுத்துருங்க.
இப்போ கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு மூணு ஆறு மாதம் வச்சு போட முடியாது.
அக்கா அக்கா
அக்காவும் அவங்க அவங்க அக்காவும் எவ்வளோ பெரிய அக்கா. மாமாவால் உள்ளே வர வேணான்ட்டாரு, ஏன்னா நான் தான் தூக்கிட்டு வரணும், அதனால வேணான்ட்டாங்க. நீங்கள் ஒண்டி போய் பார்த்துட்டு வாங்க தேவையில்ல அப்படின்ட்டாங்க. அதனால நாங்கள் வந்திருக்கோம். என்ன என்ன ஆ அவங்க அப்பா வெளியே இருக்காரு, அதனால வா போகலான்னு சீக்கிரம் கூப்பிட்டுட்டு. இரு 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 இருங்க இருங்க அப்படியே இருங்க.
இருபத்தஞ்சு தான் லிமிட் ஒரு நாளைக்கு.
ஓகேவா? ஸ்ரீவாணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, எனக்கு எப்படி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
இது வந்து சாமி இருக்குங்க, இங்க பாருங்க, நல்லா இருக்கு. இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆ உனக்கு தான், உனக்கு தான் நானா, உனக்கு தான். இருங்க இருங்க. ஆ ஆ இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ண தாத்தாவை பாருங்க. ஆ மயில் டிசைன். ஆ நான் போறேன், நீ அமைதியா இரு. ஆ இரு இரு, இப்படி காட்டு. ஸ்ரீவாணிக்கு வந்து நெத்தி சுட்டி வேணுமா, அதனால நெத்தி சுட்டியும் பார்த்துட்டு இருக்காங்க. இது ஓகேவா நானா? இப்போ நல்லா இல்லையா? வேற என்ன டிசைன் வேணும்? மோதிரம் தான் வேணுமா? இது வேணாவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவளுக்கு இந்த டிசைன்லாம் வேணாவா, மோதிர டிசைன் தான் வேணுமா? நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நகை எடுத்தாச்சு. இது நைட் டைம் ஆயிடுதுனால வந்து என்னோட ஃபேஸ் தெரியாது. அப்படியே வந்து மாமா இங்கே பாருங்க ஆட்டோல உட்காந்துட்டு இருக்காங்க.
என்னப்பா எடுத்தாச்சாப்பா?
எடுத்தாச்சுப்பா, கொலுசும் எடுத்தாச்சு, பட் மோதிரமும் எடுத்தாச்சு. லவர்ஸ் டே அதுவுமா எனக்கு வந்து என்ன சொல்றதுக்கே வார்த்தையே இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
என்னப்பா பிடிச்சிருக்கா? சரி,
மோதிரமும் எடுத்து கொடுத்துருக்காங்க, கொலுசும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதான் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே தான் எடுத்து கொடுக்குறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதுவும் மாமாவால் முடியலனாலும் அவங்க வந்து எனக்கு கூட்டிகிட்டு வந்து நகை கடையில் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லால் தங்க நகை மாளிகைக்கு தாங்க வந்திருக்கோம். நான் அரக்கோணம்.
அரக்கோணம் தாங்க, நீங்களும் வந்து வாங்கிங்க. எல்லா கலெக்ஷனும் இருக்கு. லலிதா மோதிரம் காட்டுனியா?
ஆ ரிங்கு நிறைய காட்டணும்பா, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்க ரிங்கு கேட்டிருந்தாங்களா, அதனால மோதிரம் காட்டினேன்.
சரி ஓகே, பிடிச்சிருக்கா?
சரி வீட்டில் போய் நான் போட்டு காமிக்கிறேன் வாங்க.
சரி வா போலாம் வா. ஏ லல்லி, நகை எடுத்த என்னென்ன டிசைன்னு காட்டவே இல்லையடி.
என்ன நானா?
ஜிப்பு இருக்கிறதே ரெண்டு ஜிப்பு.
ஆனால் பர்ஸு சூப்பராக இருக்குப்பா, டிசைன் நல்லா இருக்கு.
ஆ அதை கேட்டுதான் இருந்தா இந்த ஒரு இங்கே ஒரு பர்ஸ் வாங்கி வச்சுக்கிறேன்.
கேட்டு வாங்கலாம்ப்பா, தப்பு இல்லை. எனக்கு வேணும்னு நான் கேட்டு வாங்கினேன்.
ஆ
ஏன்னு பார்த்தீங்கன்னா நீ வந்து நீங்கள் வந்து எனக்கு ரெண்டு பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்க கிஃப்ட்டு. அது வந்து ஒன்று மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, இன்னொன்று வந்து வெள்ளியில் கொலுசு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஓகே.
அதனால் ரெண்டுத்துக்கும் ரெண்டு கிஃப்ட், ரெண்டு பேகு. இதுக்கு ஒரு பேக், அதுக்கு ஒரு இதோ போடுறேன்,
ஆ சரி போடு, காலில் போடு. கொலுசு வாங்கி கொடுத்துட்டு லவ்வர்ஸ் அதுமா இன்னும் காலில் போடலன்னா எப்படி?
இதோ போடுறேன். அதுவும் உங்கள் கையால் போட்டால் நல்லாயிருக்கும்.
என்ன வந்து ஐயா பரவாயில்ல போட்டுரு. நீ வேற என் காலை தூக்கி நெஞ்சு மேலே வைப்ப. எதுக்கு அதெல்லாம்? நீயே போடு.
இப்படிலாம் அசிங்கப்படுத்தக்கூடாது.
போடுன்னு சொன்னா பரவாயில்ல, காலை கீழே வச்சா பரவாயில்ல, தூக்கி சோல்டர் மேலே வைப்ப. எதுக்கு அதெல்லாம்?
அந்த மாதிரிலாம் நான் வைக்க மாட்டேன்பா. நல்லா இருக்கா நானா?
நல்லா இருக்கா இந்த மாடலு?
நல்லா இருக்கு நானா. இந்த மாடல் எனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையா, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு. எத்த ஒன்று
அப்படியாம்மா நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்குது நைனா.
ஓகே. இல்லைம்மா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்க சொன்னனே.
அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்துக்கணுண்ணே.
எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கு அம்மாவுக்கு.
நிறையா பார்த்தேன், நல்லா தான் இருக்குது அந்த மாடலும் கூட.
ஆ
ஆ
அந்த முகத்தை பார்த்தாலே தெரியும் நகை போடுறப்ப இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்ட்டு.
ஆ ஆ
அப்படியா?
ஆமா.
சரி சரி. உன் மூஞ்சிக்கு அந்த கொலுசு நல்லா இருக்குது.
ஏய் மூஞ்சிக்கெல்லாம் கொலுசு இல்லை, நான் ரியாக்ஷன் சிரிப்பு அந்த மாதிரி சொன்னேன்.
சரி மோதிரம் காட்டு.
அப்புறம் இந்த மோதிரமாச்சும் நீ போட்டு விடலாம்ல I love யூன்னு சொல்லிட்டு.
சரி வா போட்டு விட்றவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கொலுசு எடுத்து கொடுத்தாச்சு. அது இல்லாமல் வந்து கோல்டு இருக்கணும் இல்லையா, லவ்வர்ஸ் டே அன்றைக்கி மதுமா கோல்டு எடுக்கலைன்னா அது நல்லா இருக்காதுன்னு நினச்சி ரிங்கு வந்து இந்த மாதிரி மாடலில் வந்து லலிதாக்கு இல்லை. அப்புறம் பார்த்தா அந்த வெள்ளியில் போட்டணும்ப்பா, இன்னொரு மோதிரம் இருக்கும் கொஞ்சம் முத்திரை மாதிரி, இந்த மோதிரம் போடணும். ஆனால் இந்த மாதிரி வந்து ந நல்லா இருக்கும் இந்த ரிங்கு. எனக்கு எடுத்து தரேன்னு சொன்னான். எனக்கு வேணாம் லலிதா, நான் போட மாட்டேன்.
அப்படி இல்லை, மாமா கிட்ட வந்து நான் ரொம்ப நாளா எனக்கு இந்த மாதிரி மோதிரம் ஆசைன்னு கேட்டேன். அதனால வந்து அதே மாடல் எடுத்துட்டு வந்துட்டாரு அவரு.
ஆமாம், இது நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு மறக்காமல், எப்படி இருக்கு இந்த ரிங்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரிங்கு ஷேப். இந்த லவ்வர்ஸ் டேக்கு வந்து லலிதாவை மறக்கவே முடியாது. லலிதா எப்படி இருக்குன்னு சொல்லு. கை காட்டு. நான் மோதிரம் இருக்கேன்.
இந்த இந்த கை.
அவ்வளோதானா?
ம்
ஓகே. ம் ஓகேவா?
ம் thanks.
ஹாப்பியாக இருக்கா? அங்கே காட்டு எப்படி இருக்குன்னு. ஐய் என்னடி விஜய் அந்த இல்லை விஜய் அந்த மோதிரம் பண்ணணும் கோட் அப்படின்னு காட்டுற மாதிரி நீ அப்படியே கையை முறுக்கி காட்டுறிய.
ஐயோ கண்ணே தெரியலையே.
நல்லா
ஹாப்பியா? எப்படி இருக்குன்னு நம்ம குட்டி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த லவ்வர்ஸ் டேக்கு வந்து லலிதாவுக்கு வந்து மோதிரமும் ஒரு கொலுசும் வாங்கி கொடுத்தாச்சு. ஹாப்பியா? I love you. சரி சரி, அழக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஓகேவா? ம் சரி சரி, ஓகே, நோ ஃபீல், ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.
ஏமா ஆயிர சந்தோஷமா இருமா. உனக்கு உனக்கோசம் அதெல்லாம் எடுத்து கொடுக்குறான்னா அது ஜாலியாக இருக்கணும்.
ஆ நான் இல்லை
அவனால் முடியலன்னா கூட அவனால் முடிஞ்சது வரலும் அவன் ஒரு ரூபா ரெண்டு ரூபா உனக்கோசம் சேர்த்து வச்சு அவன் எடுத்து கொடுக்குறான்னா அது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா உனக்கு? இந்த சந்தோஷம்லாம் வந்து இப்போ உங்களுக்கு இதுவும் இல்லைன்னா கூட வயசான காலத்தில் அதெல்லாம் வந்து இதெல்லாம் நினச்சி பார்க்கணும் தெரியுமா இந்த சந்தோஷத்தெல்லாம்.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, ஹாப்பியாக இருங்க.
ஆ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை.
அப்படியே மாமா வாங்கி கொடுத்த மாதிரி எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க.
லவ் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாள் வந்து எல்லாருக்குமே சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ வாய்ஸ்
லவ் பண்ணவங்க எல்லாருமே சரி, இது மாதிரி கிஃப்ட்டு கொடுக்குறீங்களோ உங்களால் முடிஞ்சது ஒரு ரோஸு கூட கொடுத்துட்டு அவங்களுக்கு.
ஏங்க ரோஸு இப்போ நான் போனேங்க அரக்கோணத்துக்கு, ரோஸ் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா ஒரு ரோஸ் எண்பது ரூபாவா நூறுரூபாவா?
நீங்க கேட்கலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு எழுபது ரூபாய் தானே அந்த ரோஸ் உங்களால உங்களால வாங்கி கொடுக்க
ஜஸ்ட் எழுபது ரூபாய் இல்லைங்க, நம்ம செடியிலேயே நிறைய ரோஸ் இருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க.
அதெல்லாம் நானும் வேணான்ட்டேன்.
அந்த ரோஸில் தான் இவளுக்கு I love you சொல்லணும்னா அதெல்லாம் கிடையாது. அது ஜஸ்ட் ரோஸு ப்ரொப்போஸ் பண்ணுறதுனால நான் போ ஆ ஆமாம் கா ஏய் நாளைக்கு உனக்கு எத்தனை ரோஸ் வரும்?
இங்கேயும் இங்கேயே இருந்தா போதும் பாசம்.
நம்ம செடியில் நாலஞ்சு ரோஸ் வரும், மொட்டு ரோஸ் வரும், பட்டன் ரோஸ் வரும்.
சரி நாளைக்கு கிள்ளி வச்சுக்கிறேன் நான்.
அப்புறம் ஆ நாளைக்குள்ளேயே வச்சுக்கோ.
லவர்ஸ் டே முடிஞ்சோன்னு வச்சுக்கிறேன்.
சரி,
லவ் பண்ண எல்லாருமே ஹாப்பியா சந்தோஷமா இருங்க.
Happy lovers day.
Valentine happy lovers day. புதுசாக யாருன்னா லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம சக்ஸஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா எங்களோட வாழ்த்துக்கள். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான எங்களுக்கு லவர்ஸ்க்கு ஒரு ட்ரீட்.
ஆமாம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயங்க, மனசுல ஒன் சைடு லவ் இருந்தா கூட சொல்லிடுங்க, ஒன் சைடா வச்சுக்காதீங்க.
ம்.
அதுக்காக வந்து ப்ரப்போஸ் பண்ணக்கூடாது.
அப்புறம் எங்க எங்க லவ்வுக்கு ஒரு அங்கீகாரமா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிஃப்ட் இருக்கு.
ஒருத்தர்
அந்த கிஃப்ட்டை வந்து லாஸ்ட்ல காட்டுறோம் பாருங்க. இங்க பாருங்க.
பிரின்சஸ்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.
பாய்.